இந்த மாதிரியான ஒரு புருஷன் கிடைச்சதுக்கு நீங்க எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும்.
தவமா தவம் இருக்கு.
எனக்கு
நான் லைட்டா தான் தட்டுறேங்க, அது என்னன்னு தெரியல, ஹேண்ட் ரொம்ப பவரா இருக்கு.
டென்ஷன்.
லைட்டா தட்டினாலே போய் விழுந்துடுறாங்க.
பவரா இருக்கு.
என்ன அடிக்க போது மட்டும் பவர் ஜாஸ்தியாது.
வாங்க வாங்க உட்காந்துருங்க.
நான் உட்கார்ல, நான் நின்றே பதில் சொல்றேன்.
இல்ல உட்காருங்க உட்காருங்க, அது பண்ண முடியும்.
அப்புறம்
மாட்டேன், நான் நின்று தான் பதில் சொல்றேன். கொஞ்ச நேரத்துல ஹோர்டிங் கிழிச்சு அந்த பக்கம் போய் விழுந்து, செவுரு தான் இருக்கு, தப்பிச்சு.
ஆமா சரி சொல்லுங்க ஆலியா, உங்களுக்கு சஞ்சீவ் மாதிரி ஒரு புருஷன் கிடைச்சு
என்னத்த சொல்றது, தள்ளி விடுறாள்.
வீட்டுல அடிப்பாரா சஞ்சீவ்?
சாச்சா, என் மேல கையே படாது. இது புதுசா இருக்குது, வெளியில வந்து அடிக்கிறது.
அது செல்லம்மா செல்லம்மா. அண்ட் சஞ்சீவ் நீங்க சொல்லுங்க, ஆலியா கிட்ட உங்களுக்கு பிடிச்ச ஒரு 3 குவாலிட்டி, என் பொண்டாட்டி கிட்ட இருக்க மாதிரி யார்கிட்ட இல்லப்பா, அந்த மாதிரி ஒரு 3 குவாலிட்டி சொல்லுங்க.
அவ சாப்பிடுற அழகுல தான் நான் மயங்கினேன்.
அது குவாலிட்டி இல்லையே.
சாப்பிட்டுக்கிட்டே அது ஒண்ணுதான் குவாலிட்டின்னு சொல்லவே முடியும். நல்லா சாப்பிடுவா, அப்புறம் நல்லா தூங்குவா, பொறுமையா இருக்கிறா. ரொம்ப மாறிட்டா இப்போல்லாம். முன்னெல்லாம் போட்டு அடிச்சு வெளுத்து வாங்குவா, இப்போல்லாம் ரொம்ப மாறிட்டா. அந்த ஒரு பொறுமை, அடக்க உடக்க ஒரு பொண்ணுக்கு தேவை. அது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு.
அண்ட் அடுத்த ஆலியா, உங்களுக்கு ஒரு விஷயம் கேள்விப்பட்ட ஆலியா, உண்மையா?
சொல்லுங்க.
அடுத்த சீரியல்ல இருந்து உங்க பேர் போடும் போது சீரியல் சூப்பர் ஸ்டார், ஆஹா சீரியல் லேடி சூப்பர் ஸ்டார் ஆலியான்னு தான் போடணும்னு பாருங்க, மக்களே கை தட்டுறாங்க. Yes, serial lady super star ஆலியான்னு தான் போடணும்னு டைரக்டர்ஸ் கிட்ட சொல்றீங்களாமே, உண்மையா?
இல்ல, அதுக்கு ஆப்டான ஒரு டைட்டில் தான் நான் நினைக்கிறேன்.
சூப்பர் சூப்பர், போட்டுடலாம் போட்டுடலாம்ல?
அப்படின்னா என்னோட ஹார்ட் ஒர்க் டெடிகேஷன் யாருக்கும்
வேணாம் வேணாம்.
ஓகே, அப்போ வேணும்னு தான் ஆலியா அந்த டைட்டில் உங்களுக்குல. சூப்பர். அண்ட் சஞ்சீவ், இப்போ அடுத்த சீரியலுக்கு திரும்ப வந்து ஆலியா மனசா சொல்றாங்க, உங்க ஹஸ்பண்டே சொல்றாங்கன்னு வைங்க, உங்களுக்கு நான் அதான் இது பண்ண உங்க ஒய்ஃபை சொல்றாங்க. ஆனா அதை தாண்டி எனக்கு இந்த 2 ஹீரோயின் வேணும்னா யாரை கேட்பீங்க சஞ்சீவ்? இந்த 2 சினிமா ஹீரோயின் எனக்கு வேணும், ஹீரோயினா யாரை கேட்பீங்க?
சினிமா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஐ மீன் ஆலியா வேண்டாம், வேற யாராவது வேண்டும்னாவா?
ஆமா, 2 சினிமா ஹீரோயின் வேணும்.
ஆலியா இருக்கிறதுலே கம்பேர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருந்ததுனால அவங்களே டபுள் ஆக்ஷன்ல வேணா பண்ண வச்சிடலாம் என் கூட.
ஓகேவா? இல்லையா வேணாமா?
தீபிகா படுகோன், இந்த பக்கம் தமன்னா.
ஓ, தீபிகா படுகோன் தமன்னாவா?
நைட்டு போகணும்ல வீட்டுக்கு திரும்ப.
வீட்டுக்கு வீட்டுக்கு ஒரே கருதுன்னு ப்ரோ.
எவ்வளவு காசு கொடுத்தாலும் இதை நான் பண்ண மாட்டேன்னா என்ன ஆலியா?
கிளாமரா நடிக்க மாட்டேன்.
சூப்பர். சஞ்சீவ், ஒருவேளை உங்ககிட்ட கேட்காமயே ஆலியா Glamour ட்ரெஸ் போட்டு நடிக்கிறாங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க?
போட்டு பெண்டு அடி பின்னி வெளுத்து கட்ட வேண்டியதுதான். பின்னாடி திரும்ப நிக்க வச்சு வெட்டு வருவது.
பட் உங்களுக்கு இப்போ ஜென்ரலாவே பிடிக்காதா? பெருசா கம்ஃபர்ட் இல்லையா உங்களுக்கு Glamour ட்ரெஸ்?
அவங்களுக்கு நிறைய மூவி ஆஃபர்ஸ் வந்ததுங்க.
ஓகே,
அந்த ஆஃபர் கால் தான் நான் பேசியிருக்கேன். லிங்கு சார் ஆஃபீஸ்லேருந்து வந்தது, லிங்குசாமி சார் ஆஃபீஸில் வந்தது, பாலா சார் ஆஃபீஸ்லேருந்து வந்தது. இதெல்லாம் ராஜாராணி
இப்போ இல்ல,
அந்த
பண்ணும்போது
ராஜாராணி பண்ண
டைம்ல.
வந்தது.
டைம்ல ஸ்டெப்பே எடுக்கல. அது வந்து சீரியல் தான் எனக்கு கம்ஃபர்டபுள், மேபி அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு எல்லாமே.
சரி சரி சரி, சூப்பர் சூப்பர். ஆடாடா ஆடாடா. அண்ட் சஞ்சீவ், நீங்களும் இதுக்கு பதில் சொல்லலாம்.
ஓகே,
எவ்வளவு பணம் கொடுத்தாலும் சஞ்சீவ் இந்த ஒரு விஷயத்த பண்ணவே மாட்டானா என்ன?
இவ்வளோ பணம் கொடுத்தாலும் இந்த விஷயத்த பண்ணவே மாட்டாங்க. ஆலியா மனசா வந்து கைவிட மாட்டேன்.
அடாடா அடாடா அடாடா.
அப்பப்ப இந்த கூடு விட்டு கூடு பையன் ரவுண்டு வைங்க, அப்பதான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்.
சார் அவர் எல்லாருமே கன்ஃபார்ம் பண்றாரு. சரி சஞ்சீவ், நீங்க எப்பாச்சும் மனசுக்குள்ள ஒருவேளை வேற ஹீரோ கூட நடிக்கும் போது அந்த ஒரு சின்ன ஒரு பொறாமையும், பொறாமை இல்ல, அந்த ஒரு ஜெல்லஸ் சொல்லுவாங்கல்ல, ச்சே இருந்தாலும் பொசசிவ்.
இல்ல அது இருந்திருக்கு. ஏன்னா நான் ஏதாவது ஒரு ஹீரோயினை கிஸ் பண்றேனா இல்ல அக் பண்றேனா, இது எப்ப நடந்தது, இது என்ன சொல்லவே இல்லை அப்படின்னு வந்து என்ன கேப்பா. இதே வந்து அவ மட்டும் ஜாலியா ஜிம்கானா பண்ணிக்கிட்டு இருப்பா. நம்மள வந்து எதுவுமே நம்ம போய் கேட்டோம்னு வச்சுக்கோங்க,
ஆலியா என்ன இது பண்ணலாமா, தப்பு தானே? நடந்திருக்கு.
தாம் தக்க தீம் தக்கன்னு குதிக்க ஆரம்பிச்சிருவா. நான் கேட்காம இருந்துடலாம்.
இல்லை, இப்போ நான் ஒரு செகண்ட் நான் சஞ்சீவ் இருக்க விருப்பப்படுறேன் பதில் சொல்றதுக்கு. அவங்க ஒரு கொஞ்சம் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் ஆலியாவே இருக்கட்டும். ஒரு நாள் வந்து கயல் ஷூட்டில் ஒரு ரொமான்ஸ் சீன் நினைக்கிறேன். ஏதோ சீனில் கயலை வந்து நான் கிஸ் பண்ணும், கிஸ் பண்ணுற ஷார்ட் எடுத்தாச்சு.
சரி,
நான் இந்த மாதிரி எடுத்தாங்க பாப்புங்க சொல்லியிருக்கேன். இவங்க வந்து அந்த சீன் பார்க்கும்போது ஃபீல் பண்ணாங்க. ஏன் என்ன பாப்பு என்ன ஃபீல் பண்ணுறீங்க? இல்லை இந்த மாதிரி இது பார்க்குறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஓகே ஓகே, நீங்கள் பண்ணும்போது எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? ஏன்னா இனியால பூந்து விளையாடுறாங்க ரொமான்ஸ் சீக்வன்ஸ்லாம், பின்னிடுவேன்.
இல்ல இல்ல பூத்து இல்ல, தப்பா சொல்றாங்க.
அந்த மனுஷன் எவ்வளவு மனசு கஷ்டப்பட்டிருந்தா இப்படி சொல்லிருப்பாரு.
ரொமான்ஸ் நான் ஏதோ சீக்ல கிஸ் பண்ணிட்டேனா அதுக்கு ஃபீல் பண்றாங்க இவங்க.
இல்ல நான் சொன்னேன்
ரொமான்ஸ் சாங் பெட்ரூம்லயே ஒரு சாங் கலர் கலரா லைட்லாம் போட்டு, எனக்கு புரியல.
What is this?
இல்லங்க, நம்ம வந்து அதை நடிப்பா பாக்குற.
அப்போ நமக்கு வந்தா ரத்தம், அவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னிங்க மாதிரி.
அதானே.
இல்ல இல்ல எனக்கு வந்து அது உங்களுக்கு இல்ல.
எனக்கு வந்து தக்காளி சட்னியா மாத்திட்டேன்.
ஆமா
அவங்க சொல்ல, இனியா இனிமேல் எந்த ரூமுக்கும் போகாத, தனியா யாராச்சும் கும்பலோடய போங்க, யார் ரொமான்ஸ் சீன்லாம் வைக்கிற
இல்ல அது நான் சொல்லுவேன், பாருங்க நான் நடிக்கிறவங்க வந்து அண்ணனா பார்த்துதான் நான் பண்றேன் அப்படிலாம் சொல்லுவாங்க.
சரி, அப்ப நான் தங்கச்சியா பார்த்து கிஸ் பண்றேன்.
தங்கச்சி அக்கா என்ன இது?
நல்லா இருக்கு இது, பெரிய இது.
ப்ரோ, ஆனா நீங்க உண்மையை சொல்லுங்க, ஃபர்ஸ்ட்லாம் ஒரு காலத்துல வந்து இந்த சீரியல்ல எல்லாம் இந்த மாதிரி சீன்லாம் காட்டுறான்னா கிட்ட வந்து அந்த பூ வச்சு ஆட்டுவாங்க, இல்ல டக்குன்னு டாப்பால் போட்டு காயில பண்ணுவாங்க, ஏய் என்னங்கன்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் அப்படி இல்ல, லைட் ஆஃப் பண்ணிட்டு வேற மாதிரி பண்றாங்க. அது ஓகேவா? இப்பெல்லாம் பரவாயில்லையா சீரியல்ல காட்டுறதெல்லாம்? நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி?
இல்ல, அது நம்மளோட கையில இல்லைங்க, மேல அவங்க டெசிஷன் எடுக்கிறாங்க.
இல்ல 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 இல்ல, சீரியலுக்குன்னு ஒரு லைன் இருக்கு, அதை தாண்டி போக மாட்டாங்க.
அது
ஓகே.
இப்போ எங்களை கூட கையில் ஃபர்ஸ்ட் நைட் சீக்வன்ஸ்லாம் இருந்துச்சு. அதில் எப்படின்னா சூரியவம்சம் சீன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தேவயானி சரத்குமார்
ஆமா ஆமா, பல்லி விழும், அடடா அல்வா துண்டு இடுப்பு.
அந்த மாதிரி தான் எங்களுக்கு ஒரு சீக்வன்ஸ் எடுத்தாங்க. கட்டி பிடிச்சதோட முடிஞ்சது, அவ்வளோதான். அப்புறம் மார்னிங் இல்லை, அதான் சீரியலுக்குன்னு ஒரு லைன் இருக்கு, அது மீறி போக மாட்டாங்கன்னு சொல்ல வரேன்.
அதே அவ்வளவு ஃபீலிங்கா சொல்றீங்க.
இப்போ இவங்க பண்றதை நான் பார்த்தாலுமே அங்கேயுமே ஒரு ஏன்னா டிவி ஆடியன்ஸ்க்குன்னு ஒரு சென்சார் இருக்கு, மூவி மாதிரி இல்லை, சொல்ல போனா வெப் சீரிஸ் மாதிரி இல்லை.
ஓகே ஓகே, ஆமா ஆமா, ஓகே ஓகே. பட் இருந்தாலும் சூப்பர். ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு உங்க ரெண்டு பேரோட பதில்களும். ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு, அதுவும் சஞ்சீவ் பிரதரோட இந்த voice mimicry, it's fantastic of awesome. Aha.